ஏற்கனவே நான்கு பெண்களை திருமணம் செய்துவிட்டு ஐந்தாவதாக ஒரு சிறுமியை ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்ற ஆசாமி போக்சோவில் கைதாகியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் மேற்கத்தியனூர் கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியின் முதல் மனைவி இறந்த நிலையில் அவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை உள்ளது. அதன் பிறகு அவர் அடுத்தடுத்து மூன்று பேரை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியை ஆசை வார்த்தை கூறி கிருஷ்ணமூர்த்தி காதல் வலையில் விழ வைத்துள்ளார். மேலும் சிறுமியை அவர் கடத்தி சென்ற நிலையில் மகளை காணவில்லை என தந்தை போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை அடுத்த தள்ளப்பாடி கிராமத்தில் இருவரும் உள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அதன் பிறகு சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கிருஷ்ணமூர்த்தியை கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமிக்கு போலீசார் பல்வேறு அறிவுரைகளை வழங்கி பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.